ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பாருங்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போகுது. ஸோ ஒரு ஆஃபீஸர் லெவல் அதிகாரி நிலையான பதவிகளில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட்லேயே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி டூ ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டான ஸோ ரைட்ஸில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே தான் வந்து பாருங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து செயல்படுது. ஸோ இது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் மேனேஜர்லேயே வந்து பாருங்கள் மெக்கானிக்கல் கேட்டகரி, ஸோ மெட்டீரியலஜி கேட்டகரிக்கு வந்து ஒரு முப்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. அதே அசிஸ்டன்ட் மேனேஜரை வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பாருங்கள் இருபத்தெட்டு வேகன்சி, சிவிலுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு வேகன்சி, ஐடிசிஎஸ்க்கு வந்து ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதிகபட்ச வயது வரும்போது பாருங்கள் நாற்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து மெக்கானிக்கல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கலோ இல்லைனா வந்து ஸோ ப்ரொடக்ஷனோ இல்லைனா வந்து production and industrial, so manufacturing, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ரயில்வேஸு, மெக்கட்ரானிக்ஸு, ஆட்டோமொபைல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதேமாதிரி அசிஸ்டன்ட் மேனேஜரை வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்க்கும் வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரிக்கலோ எலக்ட்ரானிக்ஸோ பவர் சப்ளையோ இல்லைனா instrumentation and control, in industrial electronics, electronics and instrumentation, applied electronics, digital electronics, power electronics இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து எலக்ட்ரானிக்ஸோ electronics and telecommunication, so electronics and communication இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். ஸோ அதுக்கப்புறம் சிவில் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஐடிசிஎஸ்க்கு வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் டெக்னாலஜி இல்லைனா வந்து ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ I T, electronics and electronic electronics and telecommunication இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அந்த ஃபீல்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ ரிட்டன் எக்ஸாமில் வந்து பாருங்கள் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ரவுண்டு உங்களுக்கு வந்து இருக்கும். ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து எடுத்துருக்கணும். அதே மாதிரி இன்டர்வியூக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபைங்குமே வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்குது. குவாலிஃபைங்கோட மார்க் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். நூற்றி இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு மார்க் வந்து இருக்கும். ஸோ ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்க போகுது. நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்க போகுது.
இங்கிலீஷ்லேயே நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள், எனிவேர் இன் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் வந்து பார்த்தோன்னா அந்த ரைட்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு அங்கே தான் வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து ஆனுவல் இன்க்ரிமெண்ட் வந்து பாருங்கள், ஒன்றுலேருந்து மூணு சதவீதம் வந்து பார்த்தோன்னா ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டுமே வந்து இருக்கும். ஸோ இதில் அலவன்ஸ் வந்து பாருங்கள், நீங்கள் நான் மெட்ரோ சிட்டிஸாக இருந்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அலவன்ஸ் கிடைக்கும். அதே நீங்கள் மெட்ரோ சிட்டிஸ், அதாவது சென்னை இந்த மாதிரி இருக்கிற சிட்டிஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுப்பாங்க. ஸோ அதர் தென் வந்து பாருங்கள், மும்பை, பெங்களூர் இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா அலவன்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பெர்க்ஸு, மெடிக்கல் இந்த மாதிரி வந்து பாருங்கள், ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸு, பிஎஃப் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு ரூபா உங்களுக்கு வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள், ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் அறநூறுபா ஃபீஸு, இடபிள்யூஎஸ், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடியாக இருந்தால் முந்நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கெல்லாம் இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பற்றில, ரைட்ஸ் டாட் காம்னு. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், என்னென்ன நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அட்டஸ்டட் பண்ணதை, செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் பண்ணதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கான சிட்டி வந்து உங்களுக்கு டெஸ்ட் சென்டரை பொறுத்த வரைக்கும் டெல்லி இதில் தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே தான் நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸ்மே வந்து பாருங்கள், இந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து பாருங்கள், சிலபஸ்மே உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே சிலபஸ் வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி டூ ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு எப்போ இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான டெக்ளரேஷன்லாம் வந்து எப்போ பண்ணுவோம், அதுக்கப்புறம் இன்டர்வியூ எப்போ இருக்கும், எல்லாமே டேட் வைஸாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.